சிலருக்கு என்ன ஆசை அப்படின்னா, அவ்வளவுதான், ஒரு பாட்டு பாடிடணும், அதை யூடியூப்ல டவுன்லோட் பண்ணி அது போட்டுறணும், அது பூரா உலகம் பூரா கடந்து போகும், அவ்வளவுதான், நமக்கு பயங்கர லைக்ஸ் வரும், நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அடுத்த நாள் நான் பாஸ்டர் ஆயிருவேன், அடுத்து என்ன தேடி ஒரு கூட்டம் வந்துடும், என் பேரெல்லாம் வால் போஸ்ட்ல போட்டு, போட்டோ எல்லாம் வால் போஸ்ட்ல போட்டு, அவ்வளவுதான், ஓய் நமக்கு கீழே ஒரு அசிஸ்டன்ட் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் தப்பு கணக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. நோமா, ஆண்டவர் அங்கீகரிக்கிற ஊழியன் அப்படின்னு சொல்றது எடுத்த உடனே அதான் உலகத்தான் சொல்றாங்கல்ல, நேற்றைக்கு பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான். ஓ நோ, அப்படியெல்லாம் ஆண்டவர் வந்து நேற்றைக்கு பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் எல்லாம் முளைக்க மாட்டாரு. அதற்கென்று சிலரை கர்த்தர் உருவாக்குவாரு. நீங்க நிறைய பாதைகளை கடந்து போகணும், நிறைய காலங்களை நீங்க தாண்டி போகணும். அந்த காலங்களை தாண்டி போனாதான் நீங்க அழகான ஒரு ஊழியக்காரனா, அதுவும் கடைசி வரைக்கும் ஓடுகிற ஊழியக்காரனா நீங்க மாற முடியும். அப்படி நீங்க வந்து எடுத்த உடனேயே நாம் ஒரு பாட்டிலேயே இல்லைன்னா ஒரு பிரசங்கத்திலேயே பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நான் சொல்றேன், அந்த வண்டி ரொம்ப நாள் ஓடவே ஓடாது.